ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது புத்திர பிராப்தியை தருகிறார். மே மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தை ஓகே ஆக போகுது, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா குரு மிஸ் ஆனாலும் மிஸ் ஆவார், ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு யார் மிஸ் ஆக மாட்டார், சனி மிஸ் ஆக மாட்டார். உங்கள் ராசிக்கு தான் ஒரு ஸ்பெஷல் பலன் சொன்னேன். என்ன அப்படின்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானே சொத்துக்கள் எல்லாம் தந்துடுவார். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வருகின்ற இதே நேரம் குரு பகவான் எட்டில் மறைகிறார். எங்க? மிதுனத்துல, உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார். இப்ப அஞ்சுல இருக்கிற சனி எதெல்லாம் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். எது? சுக்கிரனை பார்க்கிறார். ஐந்து ஆறு ஏழு சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் வரப்போகிறது. என்ன அது எப்படி சொல்றது, இரும்பிலே ஒரு இதயம் செய்வது, அந்த மாதிரி அந்த அந்த சாங் மாதிரி தான் உங்களுக்கு வந்து காதல் வர்றதே ஒரு அதிசயம். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதம் சனி ஏழாம் வீட்டை பார்ப்பது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை உண்டாக்க போகிறது. காரணம் என்னவென்றால், ரொம்ப நாளாக சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியல குருஜி. நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு பார்க்கில் நடந்து போய், நாங்கள் சேர்ந்து கோயிலுக்கு போய், ஒரு பீச்சுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா?